கடந்த வாரம் நடந்த விஜயின் கரூர் கூட்டத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் இந்தியா முழுக்க அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இந்த சம்பவம் நடந்த பிறகு வேக வேகமாக பத்திரிகையாளர்களை கூட சந்திக்காமல் விஜய் சென்னை சென்று வீட்டுக்குள் தஞ்சம் அடைந்ததுதான் தவெக தொண்டர்களுக்கே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் நடந்த பிறகு முதல்வர் ஸ்டாலின், அண்ணாமலை, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் போன்ற முக்கிய தலைவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தனர். மேலும் அவர்களுக்கான உதவிகளும் அந்தந்த கட்சியை சேர்ந்தவர்கள் செய்து வருகின்றனர். எதிர்க்கட்சிகள் தரப்பில் இந்த சம்பவத்திற்கு திமுக அரசின் அலட்சிய போக்குதான் காரணம் என சொல்லி வந்தாலும் விஜய் மீது வைக்கப்படும் பெரிய விமர்சனம் கூட்டத்திற்கு நேரம் கடந்து வந்ததும் சம்பவம் நடந்த பிறகு அங்கிருந்து உடனடியாக கிளம்பி சென்னை வந்ததுதான். பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கூட விஜய்க்கு கூட்டத்தை எப்படி கையாள வேண்டும் என சில அறிவுரைகளை வழங்கினார்கள். ஆனால் தவெக தரப்பிலிருந்து இன்னும் யாரும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காமல் இருப்பதுதான் இங்கு கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. இப்படியான நிலையில் உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவால் தவெக கட்சி கதிகலங்கி போயுள்ளது. அது விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்ய வேண்டும் என்பதுதான். விஜயின் இந்த சுற்றுப்பயணத்தில் அதிகம் கவனம் பெற்றது இந்த பிரச்சார வாகனம். இதில் நின்று விஜய் பேசும்போதுதான் இந்த துக்க நிகழ்வும் நிகழ்ந்துள்ளது. நீதிமன்றத்தில் தவெக தரப்பில் வாதாடும் போது அவர்கள் சொன்ன எந்த ஒரு வாதமும் அங்கு எடுபடாமல் போக நீதிபதிகள் கேட்ட கேள்வியால் தவெக வழக்கறிஞர்கள் தடுமாறியதாக சொல்லப்படுகிறது. விரைவில் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிய வருகிறது. விஜயின் இந்த பிரச்சார வாகனத்தின் பறிமுதலுக்கான காரணமே விஜயின் இந்த வாகனம் வரும்போது அவரை ஃபாலோ செய்து வந்த இளைஞர் வேனின் வலதுபுறம் மோதி கீழே விழுந்தது சோசியல் மீடியாக்களில் வைரலாக பரவியது. மேலும் இது எந்த ஊரில் நடந்தது என்று விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் இந்த விசாரணையை தீவிரமாக கையாண்டு வருவதாகவும் தெரிகிறது. இது எந்த இடத்தில் நடந்தது என்று போலீசார் கன்ஃபார்ம் செய்த பிறகு வழக்கு பதிவு செய்யப்படும் என்று அதில் குறிப்பிட்டிருந்தாலும் ஆனால் அதற்கான ஆவணங்களை இன்றே பெற்று விசாரணைக்கு தயாராகி வருவதாக தெரிகிறது. இதற்கடுத்து பிரச்சார வேனின் சிசிடிவி கேமராக்களை பறிமுதல் செய்யும் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் மூலம் விஜயுடன் அந்த பிரச்சார வேனில் யாரெல்லாம் இந்த சம்பவம் நடந்தபோது பயணித்தார்கள் என்ற தகவலும் இந்த சிசிடிவி மூலம் கிடைக்கப்பெறும். இதை வைத்தே கரூர் சம்பவத்தின் அடுத்த கட்ட விசாரணை இருக்கும் என தெரிகிறது. அது எப்படி இருந்தாலும் கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜயை கோர்த்துவிட்டு உடனிருந்த முக்கிய நிர்வாகிகளும் தலைமறைவானதுதான் தவெகவிற்கு மிகப்பெரிய சோதனையாக இருக்கிறது.